ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமா இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு வடிவுடையம்மன் சேனலுக்குள்ள போறோம். இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா தன ஆகர்ஷணத்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம ஒரு வியாபாரம் பண்றோம், முதல்ல முதல் போடுவோம், முதல் போட்டு லாபம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா பணம் வந்து நஷ்டமாகும், இருக்கிற கடனும் அதிகமாகும். அந்த நஷ்டம் அடைஞ்சு மேல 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 கடன் வாங்குற சூழ்நிலை இல்ல நம்ம தள்ளப்படுவோம். கொடுத்த பணமும் திரும்ப வராது, லாபமும் வராது. நம்ம போட்ட பிஸ்னஸ்ல வந்து லாபமும் வராது, இருக்கிறதும் நஷ்டமாகும். அப்போ சரி வேற ஏதாவது வேலைக்காவது போகலாம் அப்படின்னு பார்த்தா வேலையும் கிடைக்காது. அப்படியே வேலைக்கு போனாலும் சம்பளம் கிடைக்காது, உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்காது. இந்த கவலையிலிருந்து தப்பிக்கிறதுக்கான இந்த மந்திரம் வந்து மிக மிக உதவியாக இருக்கும். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா தசேஸ்வரி யக்ஷினி மந்திரம். அதாவது வந்து நிறைய பேர் தன யக்ஷினி மந்திரம் பத்தி கேள்விப்பட்டிருங்க. இது வந்து தசேஸ்வரி யக்ஷினி மந்திரம். இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இப்ப வந்து அதாவது பாத்தீங்கன்னா இந்த தசேஸ்வரி யக்ஷினி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வழியில பணம் வரணுமோ எந்த வழியிலயாவது தினமும் கொண்டு வந்து பணம் கொடுத்துரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான யக்ஷினி இது. ரெண்டாவது பா பாத்தீங்கன்னா இந்த யக்ஷினியை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா எல்லா காரியமும் நடக்கும். நம்ம நினைச்சது அத்தனையுமே கை கூடும். ஐஸ்வர்யம், வைபவம், சுகம், சந்தோஷம் எல்லாமே கிட்டும் இந்த யக்ஷினியால. இதனோட விதிமு விதிமுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். அதாவது ஆண் பெண் எல்லாமே செய்யலாம், இருபாலரும் செய்யலாம். இந்த பூஜைக்கு உண்டான பிரயோகத்தை பத்தி பார்க்கலாம். இதுக்கு வந்து குரு தீட்சை எதுவுமே அவசியம் இல்லை. குரு தீட்சை இல்லாட்டினாலும் இந்த மந்த அதாவது இந்த மந்திரத்தினால வந்து இந்த குரு தீட்சை வேண்டான்னுட்டேன் நான். இந்த அதாவது நீங்க வந்து யார்கிட்டயாவது ஆஹ் அதாவது வந்து கடன் கொடுத்துருக்கீங்க, திரும்ப வரல அப்படின்னா இந்த மந்திரத்தால அந்த கொடுத்த பணம் வந்து திரும்ப வரும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன், சீட்டு போட்டிருக்கேன், என்னை வந்து ஏமாத்திட்டு போயிட்டாங்க நிறைய பேர். நாற்பது ஐம்பது பேருக்கு வந்து கொடுக்க வேண்டிய பணம் வந்து ஒருத்தர் எடுத்துட்டு போயிட்டாங்க, லாஸ் ஆயிடுச்சு, ஃபைனான்ஸ் எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றது உண்டு. ரெண்டாவது ஷேர் மார்க்கெட்லயும் லாஸ் ஆயிடுச்சு, ஆஹ் அந்த பணமும் எங்களுக்கு போட்டது வரவே இல்லை, முதலும் வரல, கடன் ஆயிடுச்சு இப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கறது உண்டு. இல்லைன்னா அப்படி இல்லாட்டினா அடிக்கடி வேலைக்கு போவாங்க, ஆனா ஒரு வேலையில இருக்க மாட்டாங்க, நிரந்தரமா ஒரு வேலையும் அமையாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வேலை செய்யற நம்ம கிட்ட வேலை செய்யற ஆட்களை கூட அவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம ஒரு கிட்ட வேலை செய்யும் போது மேல் அதிகாரி நம்மளை சூழ்ச்சி பண்ணி நம்மளை கலகம் பண்ணி நம்மளை இருக்க இருக்க டிப்ரெஷன் ஆக்கி இன்னும் கீழே அஹ் தள்ளிடுவான். அந்த அளவுக்கு நமக்கு எல்லா டேலண்ட்டும் இருக்கும், ஆனா வந்து மேல கீழே இருக்கிறவன் வந்து மேல போயிடுவான், நம்ம கீழே இருப்போம். அதாவது ஒரு ஏணி மாதிரி சொல்லலாம். இதற்கு வந்து ஒரே தீர்வு இந்த தசேஸ்வரி யக்ஷினியுடைய பிரயோகம்தான்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நீங்க என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் உடனே அடுத்த செகண்டே நடக்கும். இப்போ ஒரு நா உதாரணமா பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு இப்போ உங்களுக்கு வந்து நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இமிடியேட்டா தேவை. ஏதோ மருத்துவ செலவோ இல்ல பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணுமோ, ஏதோ ஒரு வாடகை கொடுக்கணுமோ, ஏதோ இமிடியேட்டா தேவை. ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு ரூபாய் கூட இல்லை. ஆனா இந்த தசேஸ்வரி யக்ஷினியை பூஜை செய்யும் போது உடனே உங்களுடைய தேவைகளை அனைத்தும் பூர்த்தி செய்வாங்க. பா மிக மிக ஆச்சரியமாவாறு இப்போ இந்த இந்த பிரயோகம் பாத்தீங்கன்னா, இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா சடனா எல்லாமே நடக்கும். நமது வாழ்க்கைக்கு வந்து பணம் தேவை. பணம் இல்லாமல் கூட ஒரு பிணத்தை கூட அடக்கம் பண்ண முடியாது. பணம் இல்லை என்றால் யாருமே மதிக்க கூட மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த காலத்துல வந்து, அதாவது இந்த காலம் கலியுகம் இல்லையா, அதனால உதாரணமாக ஒரு இந்த பணத்தாலதான் எல்லாமே ஜெயிக்க முடியும். நம்ம மனசால ஒண்ணுமே ஜெயிக்க முடியாது. உதாரணம் பாத்தீங்கன்னா, ஒரு கவிஞர் இருக்காரு. கவிஞர் பாத்தீங்கன்னா நல்ல நல்ல கவிதையெல்லாம் எழுதியிருப்பாரு. பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் சுவையா இருக்கும், காதுக்கு இனிமையா இருக்கும், கண்ணால பாக்குறதுக்கும் இப்படி ஒரு கவிதையான்னு ஆச்சரியப்படுவோம். அதை பிரபலம் பண்றதுக்கு கூட, அந்த கவிதையை வந்து பிரபலம் பண்றதுக்கு கூட நமக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தேவைப்படுது. அதுக்கும் நம்ம பணம் தேவை. அப்படி ஒரு பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னும் போது கூட அதுக்கு ஒரு மாடல் வச்சு நம்ம வந்து விளம்பரம் பண்ணா மட்டும்தான் அது ரீச் ஆகுது மக்களிடையே. அதுக்கும் அந்த மாடலுக்கு பணம் கொடுக்குறோம், விளம்பரம் பண்றதுக்கு பலகைக்கு, போர்டுக்கு எல்லாத்துக்குமே பணம் வேணும். பணம் இல்லாத ஒண்ணுமே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம அஹ் சூழ்நிலை, நம்ம காலமாகப்பட்டது தள்ளப்பட்டிருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, பணம் இல்லாத இந்த உலகத்துல வாழ முடியாது. பாசத்தால நான் உங்ககிட்ட பாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வேளை சாப்பாடு வேணும், ஒரு காஃபி டீ வேணும், எல்லாத்துக்குமே பணம் வேணும். அப்போ தட்சிணேஸ்வரி தசேஸ்வரி யக்ஷினியுடைய பிரயோகம் பவர்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது நிதானமா நிறுத்தி நான் சொல்றேன், மந்திரத்தெல்லாம் வந்து கவனமா கேட்டுக்கோ. இது வந்து வடநாட்டு மந்திரம், அதனால பிழை இல்லாத சொல்ல ஆரம்பிங்க. இதுக்கு செடியெல்லாம் தேவைப்படுறது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த தசேஸ்வரி யக்ஷினியோட பிரயோகம், இது எப்படி பிரயோகம் பண்றது, என்ன விஷயம் அப்படின்னு நானே கூட இதை பிரயோகம் பண்ணி சக்சஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா பணம் இல்லாத ஒண்ணுமே ஒரு ஒண்ணு இல்லை. நானே ஒரு கோயில் வச்சு நடத்துறேன் அப்படின்னும் போது அந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்றவருக்கு சம்பளம் கொடுக்கணும், ஒரு எண்ணெய் வாங்கணும், ஒரு கற்பூரம் வாங்கணும், அந்த கோயிலை பெருக்கிறதுக்கு கோலம் போடுறதுக்கு அவங்களுக்கும் பணம் தேவை, ஒரு சேலரி கொடுக்கணும். அப்படின்னும் போது பணம் தேவை எல்லாருக்குமே இருக்கு. அப்படின்னும் போது பணம் வந்து பணத்தை வந்து ஆவாகனம் பண்ற தக்ஷணேஸ்வரி தசேஸ்வரி யக்ஷினி. இப்ப இது பாத்தீங்கன்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை, இது வெள்ளிக்கிழமை தான் பிரயோகம் பண்ணணும். முதல் நாளே நீங்க வியாழக்கிழமை ப்ரிப்பேரா இருக்கணும். வியாழக்கிழமை விடிய காலம் குளிச்சு முடிச்சு சுத்தமான வஸ்திரம் அணிஞ்சுக்கோங்க. வஸ்திரம் அணிஞ்சிட்டு நீங்க சிவன் கோயில் பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க. அங்க போயிட்டு ஒரு கொஞ்சம் பணமும் கையில எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போயிட்டு முடிஞ்சா ஒரு பால் அபிஷேகம் வில்வ இலை போடுங்க சிவபெருமானுக்கு. போட்டுட்டு நீங்க சொல்லுங்க, இந்த சிவபெருமானை வந்து நான் வந்து தசேஸ்வரி யக்ஷினியுடைய பிரயோகம் பண்ண போறேன், அப்படின்னு சொல்லி ஒரு சங்கல்பம் மாதிரி மேற்கொள்ளுங்க. எனக்கு வந்து பணம் வந்து வேணும், எனக்கு வந்து நான் நினைச்சது எல்லாமே சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி சிவன் கிட்ட ஒரு தட்சணை வச்சு காணிக்கை வச்சு உங்க பேரு, ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணி இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க முழு நம்பிக்கையா. நீங்க பிரார்த்தனை பண்ணி கோயிலுக்கு போன பிறகு ஒரு சின்னதா மண் பானை வாங்கிக்கோங்க. மண் பானை வாங்கிட்டு அதை வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அந்த மண் பானைய ஒரு பெரிய பித்தளை பித்தளையோ செப்போ எதா ஏதோ ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் தண்ணி ஃபுல் பண்ணிட்டு அதுல பாத்தீங்கன்னா அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை போடுங்க. சர்க்கரை போட்டுட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு இந்த பானையை அதுல ஊற வச்சிடுங்க. அதாவது எல்லாமே நீங்க வியாழக்கிழமை செய்யணும். ஊற வச்சுட்டு நல்லா முழுகணும் அந்த பானை. அதுக்கப்புறம் ஒரு பாவை கொடி, பாவக்காய் கொடி இருக்கும் பாருங்க, அந்த அங்க போங்க. பாவக்காய் கொடி நீங்க வியாழக்கிழமையே கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். ரெண்டாவது அந்த பாவக்காய் கொடி வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடாது ஒண்ணு. அப்புறம் வந்து நீங்களே கொண்டு வந்து நர்சரிலேருந்து கொண்டு வந்து நட்டு வைக்கக்கூடாது. அந்த பாவக்கொடி எங்க இருக்குதுன்னு நீங்க முதல்ல கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். நர்சரியோ வீட்டுல இருக்கிறதோ உதவாது, அந்த செடி வந்து வேலைக்கு ஆகாது. அதனால நேச்சுரலா எங்க இருக்கு, காடு மலை இல்ல இந்த இந்த அதாவது வந்து ரோட்டோரமா அந்த இடத்துல எல்லாம் இருக்கும் இந்த பாவை செடி. எடுத்துக்கோங்க. எங்க இருக்குன்னு முதல்ல பாத்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்க அதுக்கிட்ட அந்த செடிக்கிட்ட போயிட்டு வந்து அக்ஷதை, ஊதுவத்தி, கற்பூரம், இனிப்பு, மஞ்சள், குங்குமம், ஒரு சொம்புல ஜலம் எடுத்துட்டு போயிட்டு முதல்ல வந்து அந்த சொம்புல இருக்க ஜலத்தை வந்து அந்த செடி மேல தெளிச்சு விடுங்க. மஞ்சள் குங்குமம் வைங்க, அக்ஷதை போடுங்க, இனிப்பு வைங்க, கற்பூரம், ஊதுவத்தி எல்லாமே தூப தீபம்லாம் காட்டுங்க. எல்லாமே எங்க செய்யணும்னா அந்த வேர், அத பூமியிலேருந்து வேர் ஊனி மேல போகும் பாத்தீங்களா, அந்த பூமியை தொட்டு தான் நீங்க இந்த பூஜை செய்யணும். செஞ்சுட்டு கை கூப்பி வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நான் வந்து நான் என்னோட பேர் இது, என்னுடைய கோத்திர ராசி நட்சத்திரம், நான் வந்து தசேஸ்வரி யட்சணியை வந்து சித்தி பண்றதுக்காக பணம் ஐஸ்வர்யம் கிடைக்கிறதுக்காக நான் உன்கிட்ட வந்திருக்கேன், எனக்கு இதை சக்சஸ் பண்ணி கொடு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில ஆறு பத்துக்கு நான் வந்து உன்னை என்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த செடி கிட்ட பேசுங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் நமஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. வீட்டுக்கு வந்துட்டு அதாவது நாளைக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமை காலையில ஆறு பத்துக்கு அந்த செடி கிட்ட இருக்கணும். பர்ஃபெக்டா அதே டைம்ல அங்க இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில ஆறு பத்துக்கு இந்த செடி கிட்ட போயிட்டு, நான் வந்து நேத்து வந்து சொன்னவன் நான் தான், நான் மனப்பூர்வமா எனக்கு உதவி பண்ணு, என்னுடைய பிரார்த்தனையை என்னுடைய கோரிக்கையை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி கை கூப்பி திரும்ப ஒரு தூப தீபம்லாம் எடுத்து ஒரு இனிப்பு வச்சுட்டு நீங்க வந்து அந்த செடியை வேர் அறாத எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எடுத்த பிறகு நீங்க யார்கிட்டயும் பேசக்கூடாது.
திரும்பி பார்க்கக்கூடாது, நேராக உங்க வீட்டுக்கு வரணும். வந்துட்டு ஆஹ் நீங்க வந்துட்டு கை கால்லாம் அலம்பிட்டு இந்த அதாவது மண் பானையை எடுத்து நன்றாக அலம்பணும். ஒரு துணி போட்டு தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு நீங்க வந்து சிவப்பு கர துணி ஒரு ஆசனம் மாதிரி போட்டு நீங்க அதுல உக்காந்துக்கோங்க. உக்காந்து நான் சொல்ற மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லிட்டு வரணும். ரெண்டாவது, அந்த பானையில வந்து ஒரு பிடி அளவு சர்க்கரை, அதாவது ஒரு பிடினா உங்க கையில ஒரு பிடி அளவு சர்க்கரை, ஒரு ரூபாய் காயினு, அக்ஷதை, மஞ்சள், குங்குமம், இந்த வேர், அதாவது இந்த பாவ செடியினுடைய வேர் எல்லாமே அந்த பானையில போடணும். இந்த செடிக்கு வந்து அபிஷேகம், மஞ்சள் தண்ணியில அலம்பணும், மஞ்சள் குங்குமம் எல்லாம் சுத்தி பண்ணணும். இந்த செடியை ஜலம்லாம் விட்டு சுத்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போடணும். போட்டுட்டு கை கூப்பி நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என் வாழ்நாள் முழுவதும் தனத்திற்கு எந்த ஒரு குறையும் வரக்கூடாது, எந்த ஒரு விக்னம் தடை தடங்கள் எதுவா இருந்தாலும் சரியாகணும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பானைக்கு வாயை வந்து ஒரு சிவப்பு துணி கொண்டு கட்டிடுங்க. கட்டிட்டு நூத்தி எட்டு வாட்டி நான் சொல்ல போற மந்திரத்தை, தசேஸ்வரி யக்ஷினியோட மந்திரத்தை சொல்லிட்டு முஸ்லிம்ஸ் ஓதுற மாதிரி மூணு வாட்டி ஓதி விடுங்க. ஓதி விட்டுட்டு பிறகு இந்த பானைய அந்த சிவப்பு துணி போட்டு வாயை கட்டிடுங்க. நீங்க உங்களுக்கு பிஸ்னஸ் எங்க நடக்கணுமோ, இல்ல வியாபாரம் நடக்கல, இல்ல நான் ஒரு பார்லர் வச்சிருக்கேன், இல்ல வந்து நான் சிவில் இன்ஜினியரு, இல்ல என் குழந்தைங்க படிக்கல, எந்த இடத்துல உங்களுக்கு எந்த காரியம் சக்சஸ் ஆகுமோ அந்த இடத்துல இந்த பானையை வச்சிடுங்க. பானை உடையாத பாத்துக்கோங்க. இல்ல பசங்க படிக்கலைன்னா அந்த புஸ்தகம் இருக்கிற இடத்துல வைங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்த செகண்ட் உங்க வாழ்க்கை கண்கூடா மாறும். ரொம்ப வாழ்க்கை வந்து ஒரு டோட்டலாவே சேஞ்ச் ஆகும், ஒரு மிராக்கலா இருக்கும், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பண கஷ்டம் வராது. கடன் வந்து வாங்கின கடனை நீங்க அடைச்சிடுவீங்க. மேலும் மேலும் கடன் வாங்குவாங்க. சில பேர் ஒரு டைம் வாங்கிடுவாங்க, இந்த சனிக்கிழமை இந்த மாதிரி டைம்ல எல்லாம் வாங்கிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால இந்த காலகட்டத்துல நம்ம வாங்கக்கூடாது கடனை. ரெண்டாவது, அந்த கடனும் அடையும். ஒரு வீடு பாதியில நிக்குதுன்னா அந்த வீட்லயே இந்த மண் பானையை கொண்டு போய் வைக்கும்போது தடை தடங்கள் எல்லாம் விகனம் எதுவா இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். முழு நம்பிக்கையோட செய்யுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப மந்திரத்தை பார்க்கலாம். தசேஸ்வரி யக்ஷினி ஆவாகன மந்திரம். ஓம் I'm him ஸ்ரீம் I'm க்ளீம் ஹோம் ஹோம் தசேஸ்வரி ஹோம் ஹாம் ஓம் தன் தானிய வைபவம் ஐஸ்வர்யம் தேஹி தேஹி சஃபல்யம் ஆத்மபலம் தேஹி தேஹி துவம் தேஹி மம கிரக மம ஜீவன ஆகச்ச ஆகச்ச த்ராம் த்ரீம் ஸ்ரீம் ஷம் ஹும் ஸ்வாஹா. இதான் மந்திரம். நிறுத்தி நிதானமா சொல்லியிருக்கேன். நூத்தி எட்டு வாட்டி சொல்லிட்டு வாங்க. அடுத்த செகண்ட் உங்களுடைய சேஞ்ச் ஆகும் உங்க லைஃப் எல்லாம். ரொம்ப நன்றி விவஸ்.